அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல வந்து நம்ம நேற்று நிறைய ரிப்போர்ட் லைவ் கொண்டு வந்தோம். அந்த வகையில இன்னொரு முக்கியமான ரிப்போர்ட்டை இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். வெற்றிலை பிரசன்னம். சரியா? பன்னெடுங்காலமாக தமிழகத்துல ஜோதிடரை பார்க்க போகும்பொழுது வெற்றிலை வாங்கிட்டு போவாங்க, கூட பூ பழம்லாம் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஜோதிடருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஜோதிடத்துல வந்து வெற்றிலை வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. வெற்றிலை வந்து மகாலட்சுமியோட அம்சம். சோ வெற்றிலை வாங்கிட்டு போகும்போது ஜோதிடர் அந்த வெற்றிலையை வச்சு பிரசன்னம் பார்ப்பாரு. சுத்தமான வெத்தலையா இருக்கா, வெத்தலையில ஓட்டை இருக்குதா, வெத்தலை வந்து மலைஞ்சிருக்குதா, மடிஞ்சிருக்குதா, கிழிஞ்சிருக்குதா, எப்படி அவங்க பிரசன்ட் பண்றாங்கிறத வச்செல்லாம் ஜோதிடர் வந்து பிரபஞ்சத்தை வந்து கிரகிப்பார். அப்ப நம்ம எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகி போகும்பொழுது வெற்றிலை பிரசன்னத்தையும் கொண்டு வந்தாதானே கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு வெற்றிலை பிரசன்னத்தையும் எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல கொண்டு வந்துருக்கோம். ஸோ எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற, திருமகள் தரிசனத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அனைத்து ஜோதிட பெருமக்களுக்காக வெற்றிலை பிரசன்னமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. சரியா? ஸோ வழக்கம் போல திருமகள் தரிசனம் டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணுங்க. ஸ்கிரீனை ஷேர் பண்றேன். திருமகள் தரிசனம் டேஷ்போர்ட்ல நீங்க ஜாமக்கோல் பார்ப்பீங்க, சந்திரநாடி பார்ப்பீங்க. புதுசா உங்களுக்கு டேரக்ட் ரீடிங் கொண்டு வந்திருக்கிறேன், சோழி பிரசன்னம் கொண்டு வந்திருக்கிறேன். அது மாதிரி வெற்றிலை பிரசன்னம்னு இருக்கு, இதை கிளிக் பண்ணுங்க. வெற்றிலை பிரசன்னம் போட்டோன்னே வந்து வெற்றிலை வந்து உங்களுக்கு பிரசன்னத்தை காமிச்சிடும். இப்போ வந்து ஒரு பாதி பக்கம் மடிஞ்ச வெற்றிலை வந்திருக்கு. பலனும் கீழே கொடுத்துருக்கோம். மடிக்கப்பட்டது, பாதி மடிக்கப்பட்டது, சிக்கலான நிலை, கவனமாக இருக்கும் காமிக்குதா? அப்ப வந்து ஒரு ஜாதகத்தை எடுக்கும் பொழுது வெற்றிலை பிரசன்னம் போட்டுக்கலாம். ஜாதகர் ஒரு கேள்வி கேட்கும் போது வெற்றிலை பிரசன்னம் போடும் பொழுது மொத்தம் 8 விதமான வெற்றிலைகளை நம்ம கணக்குல எடுக்கிறோம். சரியா? அது காமிக்கிறாங்க. ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஒரு பலன் இருக்கு. நீங்க மீண்டும் முயற்சி செஞ்சா வேற வேற வெற்றிலை வரும் பாருங்க. இப்ப இது வெற்றிலை திரும்பி இருக்கு. மேல் பார்த்த வெற்றிலை முயற்சி செய்ய வேண்டாம், தடைகள் உண்டு. திருப்பி கிளிக் பண்றேன். பாதி மடிக்கப்பட்டது, கவனமாக இருக்கவும். திருப்பி கிளிக் பண்றேன். மேல் பார்த்த வெற்றிலை உகந்த பதில், முயற்சி வெற்றி பெறும். நம்மள பார்த்தமா இருக்கு, வெற்றி பெறும். சரியா? முயற்சி வெற்றி பெறும். இது வந்து கீழ் மேல் பார்த்த வெற்றிலை, இது வந்து முயற்சி வெற்றி பெறாது. இப்ப வந்து சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ரேண்டமா அது எடுக்கும் 8 ஆப்ஷன்ல. இது வந்து இடது பக்கம் சுருண்டது, திட்டத்தில் திசை மாறுதல் ஏற்படும். இடது பக்கம் சுருண்டது, திட்டத்தில் திசை மாறுதல் ஏற்படும்.
திருப்பி இப்படி வருது. அப்ப இது மாதிரி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நான் காமிக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் இங்க இருக்கிற ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிளியரா தெரியணும்னு நினைக்கிறேன். இங்க ஃபர்ஸ்ட் இருக்கிறது சாதகம், மேல் பார்த்த வெத்தலை. அடுத்து இங்க இருக்கிறது கீழ் பார்த்த வெத்தலை. இங்க இருக்கிறது கீழ் பார்த்த வெத்தலை. இது வந்து இடது பக்கம் திரும்பினது, வலது பக்கம் திரும்பினது. இது வலது பக்கம் திரும்பினது, இது இடது பக்கம் திரும்பினது. இது வந்து டைரக்ஷன் சேஞ்ச். இது வந்து கீழே இருக்கிறது வந்து கிழிஞ்ச வெத்தலை, நடுவுல கிழிஞ்சிருக்குது. அப்ப வெத்தலை கிழிஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பலன் செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி. இது வெத்தலை கீழே விழுந்திருக்கு, தவறி கீழே விழுந்திருக்கு தட்டுல இருந்து அப்படின்னா அந்த முயற்சி தவறுதுன்னு அர்த்தம், அது நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி. இது வந்து வெத்தலை பாதி மடிச்சிருக்குன்னா தடங்கள் பாதி இருக்குதுன்னு அர்த்தம். வெத்தலை நேரா ஸ்ட்ரைட்டா நிக்குதுன்னா முழு வெற்றின்னு அர்த்தம். 8 நிலைகள் வெற்றிலையில எடுக்கப்பட்டிருக்குது. நார்மலா இருக்கிறது நல்லது, இது பாதி மடைஞ்சிருக்கிறது சாதகம் இல்லை. இது direction, left direction, right direction, அது திசை மாறும். கிழிஞ்சது வேண்டாம், தவறுனது வேண்டாம், பாதி மடிஞ்சிருக்கிறது பாதி தான் நடக்கும். இது முழு வெற்றி. அப்ப இதுதான் டைனமிக்கா என்ன ஆகும், நம்ம ரிப்போர்ட்ல மாறி மாறி வரும். ஸோ பிரபஞ்சம் நம்ம கூட கனெக்ட் ஆகும். நீங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது உங்களுக்கோ இல்லை உங்கள் வாடிக்கையாளர்களுக்கோ இனிமேல் வந்து எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல வெற்றிலை பிரசன்னம் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னடா டிஜிட்டல்ல கொண்டு வந்திருக்கிறானே, இது வந்து சாதகமா இருக்குமான்லாம் எதுக்காதீங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஊரோடு ஒற்று வாழ்ற மாதிரி பிரபஞ்சம் தன்னை அப்கிரேட் பண்ணிருக்குது. இன்னைக்கு போய் எங்க போய் வெத்தலையை வாங்கிட்டு வர்றது? வெத்தலை போய் எல்லா கடையிலயும் கிடைக்குதா? ஸோ நம்ம வெத்தலையை வச்சு ஜோசியம் பார்க்கணும்னா பார்க்கலாம், நம்ம எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல பார்க்கலாம், யூஸ் பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.